ஹாய் மேம், என்னுடைய husband Olanzepine five M G tablet சாப்பிட்றாங்க. தனியாக இருக்கும் போது தனக்குத்தானே பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க. பைக்கில் டிரைவ் பண்ணும் போதும் பேசுகிறாங்க. நான் அவங்கள பார்க்கும் போது சைலண்ட் ஆகி ஆயிடுறாங்க. எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு கேட்டா, நான் எப்போ சிரிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அது அவங்களுக்கு தெரியல. கரெக்டா சொல்றாங்க. பட் ஒர்க்ல இருக்கும் போது அப்படி இல்லை. இது சைடு எஃபெக்டா மேம்? எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேம். ரொம்ப பியூட்டிஃபுல் ஒரு கொஸ்டின், ரொம்ப காமன் அண்ட் ப்ரிவலண்ட் கொஸ்டின், எல்லோருக்கும் மைண்ட் பாக்லிங் கொஸ்டின். ஓகே, என்கிட்ட எனக்கு ஒரு கிளையண்ட் இருந்தாங்க. ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ஃபீஸ் கட்டி வந்து நேரடியாக வந்து பார்த்தாங்க கன்சல்டேஷன். ஓகே, அவர் ரொம்ப பேசவே இல்லை, அமைதியாக கம்முன்னு உட்காந்துருந்தார். He is pre occupied. அப்போ நான் அவரை பேச்சு கொடுக்கும்போது நல்லா பேசினார். காதில் எதுவும் உங்களுக்கு குரல் கேட்குமா அப்படின்னு கேட்டேன். இல்லவே இல்லை, I don't have any hallucinations அப்படின்னாரு. சரி, இவர் அறிவாற்றல் நிறைந்தவர் அப்படின்னு கேட்கும்போது, சரி விவரம் தெரிந்தவர், நீங்க தனக்குத்தானே பேசுறீங்களாமே, அது என்ன அப்படின்னு கேட்டேன். எனக்கு அப்படி தெரியலை, பட் என் ஒய்ஃப் அதை தான் சொல்றா, நான் எனக்கு நானே நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்ன வேலை பார்க்குறாரு? ஒரு பேங்க்ல மேனேஜராக இருக்காரு. பேங்க்ல மேனேஜராக இருக்கிறது லேசான காரியம் அல்ல. நிறையா பீப்புளை பார்க்கணும், பேசணும், கன்வின்ஸ் பண்ணணும், இன்டராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ இந்த பேங்க்ல இருந்து உங்களுக்கு எப்படி உங்க ஜாப் ப்ரொமோஷன்லாம் எப்படி, உங்களுக்கு ஜாப் ஃப்ரண்ட் உங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, எஸ், நான் இப்போ தான் ரீசெண்டாக ப்ரொமோஷனில் இன்னொரு பிரான்ச்சில் வந்து இன்னொரு பிரான்ச்சுக்கு மாற்றப்பட்டேன் வித் ப்ரொமோஷன் அப்படின்னாரு. அப்போ ஒய்ஃப்ட பணத்தை சம்பாதிக்கிற பணத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரா? அந்த சம்பாதிக்கிற பணம் கன்வர்ஷன் கரெக்டாக இருக்கா? அது குழந்தைகள் படிப்புக்கு போகணும், மற்றபடி சேமிப்புக்கு போகணும், ஒரு வீடு அப்படி இப்படி கெட்டுறதுக்கு போகணும். ஸோ அது கேட்கும்போது அவர் மிகவும் நல்ல ஒரு மனிதர், வேற ஒரு பிரச்சனை கிடையாது. பணத்தை சேமித்து வைக்கிறோம், எனக்கு வேண்டியதை வாங்கி கொடுப்பாரு, எல்லாம் highly functional and effective person அவரை அசஸ் பண்ணும்போது. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் வந்து ஆஃபீஸில் இருக்கும்போது, வேலையில் இருக்கும்போது நீங்கள் இதை இந்த மட்டர் பண்ணுறீங்களா? எஸ், என் சில வேளை நான் மட்டர் பண்ணுறேன் அப்படின்ட்டு சிலவர்கள் சொல்லுவாங்க, கேட்டிருக்காங்க. இந்த ஒலான்சிபின் ஒலி இந்த ஒலான்சிபின் ஃபைவ் எம்ஜி சாப்பிட்டா தான் எனக்கு அது கண்ட்ரோல் ஆகுது, இல்லைன்னா நான் வந்து அந்த மட்டர் பண்ணுவேன், மற்றவங்கெல்லாம் அது கொஞ்சம் கேட்பாங்க, என்ன என்னது சார் உங்களுக்குள்ளே முணுமுணுத்திக்கிறீங்களே, என்ன சார் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகத்தான் அந்த ஒலான்சிபின். அவருக்கு எந்த விதமான ஹலூசினேஷன்ஸ் இல்லை. நிறைய பேர் வாய்ஸ் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கும், ஆடிட்டரி ஹலூசினேஷன். அப்போ அவங்க அதுக்கு பதில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது ஸ்கீசோஃப்ரினியா, ஸ்கீசோ அஃபெக்டிவ் டிசார்டர், சைக்கோசிஸ் இதிலெல்லாம் சொல்லலாம். ஆனால் இவருக்கு அப்படி எதுவும் இல்லை. ஆனால் அவருடைய சைல்டுஹுட் அதை அலசி ஆராயும் போது மிகவும் ஒரு கடினமான ட்ராமாட்டிக், அம்மா சூசைட் பண்ணி, அப்பா வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி, கண்ணு முன்னாலே அம்மா சூசைட் பண்ணிட்டாங்க. இவர் சிறு குழந்தையா ஒரு மூணு மாச மூணு வயதாக இருக்கும்போது அப்படியே அந்த மேலே ஊற்றி தீ வச்சுட்டாங்க. அதை பற்றி அவர் ரொம்ப பேச விரும்பவில்லை. வீட்டை விட்டு ஓடி வெளியே வந்துட்டாரு. கஷ்டப்பட்டு இப்போ கல்யாணம் பண்ணி நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கார். And he is very very intelligent. சரி, இப்போ அவர் கேட்ட கேள்வி, எனக்கு இந்த ஒலான்சிப்பின் பிடிக்கல, நான் நிப்பாட்டலாமா? அப்போ நான் அவருக்கு வேரிய சப்ளிமெண்ட்ஸ், எஸ், பிரெயினை ஹீல் ஆக்குறதுக்கு, அந்த பழைய காலத்தில் நடந்த அந்த வளருகிற யங் பிரெயின் வளர்ந்து வருகிற நிலையில் இருக்கும்போது பலவிதமான டேப்லெட்ஸ். ஏன்னா இவர் வந்து ஒரு கடினமான சூழ்நிலை, வீட்டை விட்டு ஓடிடுவார், அடிக்க போவார், கத்தி கூச்சல் போடுவார், ஒரு அமைதியான சூழ்நிலை இல்லை. அம்மாவை சிறு வயதில் இழந்து விட்டார். ஸோ அதனால அவருக்கு அப்பப்போ சைக்கியாட்ரிக் டேப்லெட்ஸ்லேயே தான் வளர்ந்துருக்காரு சிறு வயதுல இருந்து. அதில் நிறைய டேப்லெட்டை நிப்பாட்டியாச்சு. இந்த ஒலான்சிப்பின் மட்டும் அவர் சொல்கிறாரு, நான் சாப்பிடலைன்னா என் கலீக்ஸுக்கு நான் அப்படி பேசுகிறேன்லே தெரியாது. ஏன்னா he's a highly functional person. ஆனாலும் சிலவளை என்ன சார் ஏதோ முணுமுணுக்கிறீங்களேன்னு கேட்பாங்க, ஏதோ எதுவும் சொன்னீங்களா சார்ன்னு கேட்பாங்க. அதுக்காகத்தான் நான் அந்த ஒலான்சிப்பினை இப்போ வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இதே மாதிரி தான் இப்போ ஒரு ஒரு லேடி கேள்வி கேட்காங்கல்ல, so same, so self talk.
அப்படிங்கிறது மாறிக்கிட்டே வருது. யாரெல்லாம் செல்ஃப் டாக் பண்ணுவா? சின்ன குழந்தைகள் செல்ஃப் டாக் பண்ணும். நம்மளே ஒரு டென்ஷன்ல இருக்கும்போது பெரியவர்கள் வெரி வெரி நார்மல் பீப்புள் வாயை விட்டு ஏதாவது சொல்லுவோம். ஷோ வச்சுட்டு வந்துட்டேன் அப்படிம்போம், ஐயோ இதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாம் ரொம்ப ரொம்ப நார்மல். வயதானவர்களும் செல்ஃப் டாக் பண்ணுவாங்க. தானே தனியாக இருக்கும்போது பாட்டு பாடுவாங்க. லாங் சைக்கிள் ஒரு டிரைவ் போகிறவங்களாம் தனக்குத்தானே பேசிக்கிட்டே இருப்பாங்க. தனக்குத்தானே பேசுதல் ஒரு செல்ஃப் ஸ்டிமுலேட்டிங் பிஹேவியர். இன்னும் ஒன்று சொல்றேன், கட் சூயிங் அனிமல்ஸ்பாங்க. பசுமாடை பாருங்க, அது என்ன செய்யும்? அவசர அவசரமா புல்லையெல்லாம் சாப்பிட்டுட்டு அது ஒரு இடத்துல படுத்து அசை போடும். அசை போடுறதுன்னா என்னது? அதுக்கு வயிற்றில் நாலு கட், அதோடைய வயிறு வந்து நாலாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதுவே அவசரமாக சாப்பிடும். ஏன்னா இதை வேட்டையாட அந்த காலத்துல சிங்கம் புலி எல்லாம் இதை வேட்டையாடும். இதால வேகமா ஓட முடியாது. அப்போ இது என்ன செய்யும்? எங்கேயாவது போய் புல்ல மேயும் போது குயிக்கா சாப்பிட்றோம். குயிக்கா சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துல, ஒரு பாதுகாப்பான இடத்துல படுத்துட்டு அதை ரீகர்ஜிடேட் பண்ணும். அதை திருப்பி தனது வாய்க்கு கொண்டு வந்து அசை போடும். அந்த அவசர அவசரமாக விழுங்கின அந்த புல்லை திருப்பி வாய்க்கு கொண்டு வந்து நன்றாக சுவைத்து அரைத்து திருப்பி அதை விழுங்கும். அதுதான் இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரூமினன்ஸ் அப்படின்னு அந்த அசை போடும் அனிமல்ஸுக்கு நம்ம ரூமினன்ஸ்ன்னு பேரு. ரூமினேஷன் அப்படிம்போம். அப்படின்னா என்னது? பழச எதையாவது ஒன்றை திருப்பி திருப்பி மனதுக்கு மேலே கொண்டு வந்து அதை திருப்பி அப்படியே யோசித்து அதை பேசுறது. இவங்க எல்லோரும் எப்பமோ நடந்தது. யூஸ்வலா நார்மல் குரோத்தில் என்னாகும்? சில விஷயங்கள் நடக்கும், நம்ம எமோஷனை ரொம்ப பாதிக்கும். ட்ராமா, போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டருங்கிற மாதிரி அது கஷ்டமான விஷயங்கள் நம்ம மனசுல அப்படி பெரிய இம்ப்ரெஷன் விட்டுரும், அழுத்தமாக படிந்து விடும். அப்போ அந்த விஷயங்களை டைஜஸ்ட் பண்ணணும். நம்ம மூளை டைஜஸ்ட் பண்ணுது. மூளை நம்ம வாய் வழியாக உணவு உட்கொண்டு அதை நம்ம ஜெரிக்கிற மாதிரி நம்ம காது வழியா கண் வழியா ஃபீல் பண்ற விஷயங்கள் மூளையில போய் பதிந்திருக்கும். அதை டைஜஸ்ட் பண்ணி அந்த விஷயங்களை அறிந்து புரிந்து அசிமிலேஷன் அண்ட் கரெக்ட் ஸ்டோரேஜ், அந்த இம்ம இமோஷனல் இம்பேக்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய பேர் இதை செய்கிறாங்க. ஓகே, இதை ஒரு சாஃப்ட் சைக்கலாஜிக்கல் சைன் அப்படி சொல்லலாம். அவங்களுக்கு தெரியாது, சிம்டம்னா அவங்களே சொல்லிடுவாங்க. நம்ம மற்றவங்க கண்டுபிடிக்கிறது தான் சைன் சொல்லுவோம். ஸோ ஒரு சாஃப்ட் நியூரலாஜிக்கல் சைன்ஸ் உண்டு.
நிறைய விஷயங்களை சாஃப்ட் நியூரலாஜிக்கல் சயின்ஸ், அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, அது ஒரு வியாதி கிடையாது. சிலவங்க நகம் கடிப்பாங்க, இதெல்லாம் நம்ம டிஎஸ்எம் ஃபோர் ஃபைவ்லலாம் பார்த்தா இது ஒரு வியாதி, வியாதியின் கீழ் வகையறுக்கப்பட்டிருக்கும். ஆனால் நான் உங்களுக்கு சொல்றேன், என்னுடைய கணவர் அறுபத்தி ஏழு வயசு ஆகுது, இன்னும் நகத்தை கடிப்பாங்க. அவங்க நகத்தை வெட்டவே வேண்டாம், எப்பவும் அவங்களே கடிச்சு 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 நீட்டா வச்சிருப்பாங்க. Very effective person. இதுக்கு மேல என்னுடைய மூத்த மகன், அவருடைய கையை அன்னைக்கு நான் பிடிச்சு பார்த்தேன், நகம் எல்லாம் கிளீனா ட்ரிம்மா இருக்கு. ஏ இன்னும் நகம் கடிக்காடா அப்படின்னு. ஆமா அப்படின்ட்டு விட்டாரு. He is a very effective person. ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கக்கூடிய பெரிய கம்பெனியை நிர்வகிக்கக்கூடிய, ஒரு ஃபைனான்சியல் டெக் கம்பெனியை நிர்வகிக்கக்கூடிய பெரிய டேர்ன் ஓவர் செய்யக்கூடிய ஒரு நபர். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம போய் அலசி ஆராய்ந்து இது எதுவும் வியாதியா? எஸ், வெஸ்டர்ன் கல்ச்சர்ல அந்த நகம் கடிக்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு அசிங்கமான விஷயம். ஆனால் நமது கலாச்சாரத்தில் அப்படி அல்ல. அதே மாதிரி இத ஒரு மனதில் ஒரு வியாதி இல்லாமல் தனக்குத்தானே பேசுறது இருக்குது. அவர் வந்து ஒரு வெரி எஃபெக்டிவ். உங்க கணவர் தமிழ் அப்படிங்கிற பேர்ல எழுதுறீங்க, உங்களுடைய கணவர் ஹைலி எஃபெக்டிவ் பர்சன். நான் கேட்டாதான் ஐயோ நான் பேசலையேங்கார். உங்கள்கிட்ட இருக்கும்போது அறியாமல் பேசுகிறார். அவர் சில வேளைகளில் அறியாமல் முணுமுணுக்கிறார். பழைய விஷயங்களை கடந்து வந்த பாதை மிகவும் கஷ்டமான பாதை. அவங்க மனதில் அது ஆழமான பதிவுகளை உண்டு பண்ணிருச்சு. இன்னும் அது மனசுல அது ஜெரிமானம் ஆய், எஸ், மூளையும் டைஜஸ்ட் பண்ணும், மூளையும் ஸ்டோர் ஆக்கும், வேண்டாத கழிவுகளை மறந்துரும், வேண்டிய விஷயங்களை நல்லபடியாக மாற்றி மூளையில பதிந்து கொள்ளும். ஸோ உங்க ஹஸ்பண்ட் இப்போ Olanzepine ஃபைவ் எம்ஜி சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு சொல்றீங்க, விட்டுருங்க. அவர் இஷ்டப்பட்டால் அவர் கொடுக்கட்டும், அவர் இஷ்டப்படவில்லை எனில் நான் சொல்லுகிற அந்த சப்ளிமெண்ட்ஸ் இதெல்லாம் வாங்குங்க, வாங்கி கொடுங்க. இன்னும் சப்ளிமெண்ட்ஸ் இருக்கு. அஜிடேஷன், அஜிடேட்டிங் பிரெயினை அமைதிப்படுத்தக்கூடிய, காம் பண்ணக்கூடிய, சீக்கிரமா அந்த விஷயங்கள்லாம் மனதை விட்டு வேண்டாத விஷயங்கள்லாம் அந்த மெமரி ட்ரேசஸ்லாம் மறைந்து போக பண்ணுகிற, துடைத்து எரியப்படுகிற ஆட்டோஃபேஜி வேணும். எஸ், பல விஷயமான விஷயங்களை அழகா கொண்டு வரலாம். அவருக்கு அந்த ஒலான்சிபின் ஒலான்சிபின் சாப்பிட்டா என்ன செய்யுது சார் அப்படின்னு நான் கேட்கும்போது, எனக்கு அது பிடிக்கல மேடம், என்னைய டல்லாக்குது, என் ஒரிஜினல் சந்தோஷத்தோட நான் இருக்க முடியல, என்னைய ஒரு மாதிரி டல்லாக்குது, இதுல இருந்தும் என்னைய எடுத்து விட்டுட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாரு. ஸோ இப்போ உள்ள லேட்டஸ்ட் விஷயங்கள், செல்ஃப் டாக் மட்டும் இருந்துச்சுன்னா, மற்றபடி ஒரு ஹை ஃபங்க்ஷனிங் அடல்ட்டா இருக்கிறாரு, பட் செல்ஃப் டாக் இருக்கு, செல்ஃப் மட்டரிங் இருக்கு, தனக்குத்தானே சிரித்துக் கொள்கிறார் அப்படின்னு சொல்றீங்க. பாஸ்ட் தன்னால ஃபிளாஷ்பேக் ஆகுது, நல்லதையும் நினச்சிக்கிறாரு, தனக்கு நடந்த கஷ்டங்களையும் நினச்சிக்கிறாரு. செல்ஃப் டாக் அதை பெரிய வியாதியா நினைக்காதீங்க. இது எதுவும் இல்லாமல் மூளையில எந்த விதமான பெரிய பாதிப்புகள், major mental disorders, minor mental disorders, soft psychological signs, okay, இதெல்லாம் அந்த சாஃப்ட் சைக்கலாஜிக்கல் சைன்ஸில் கொண்டு வந்துடலாம். ஸோ ரொம்ப மாத்திரையை போட்டு அமுக்கக்கூடாது. Vitamins, minerals and supplements, proteins, peptides, amino acids இதெல்லாம் கொடுத்து ஒருத்தரை நல்லா என்ஹான்ஸ் பண்ணலாம். ஓகே.